அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பகுதி தமிழ் சிறுகதைகள். இதுல நம்ம ஆசிரியர் யாருன்னா கல்கி. கல்கி ஒரு சிறந்த படைப்பாளி, அற்புதமான படைப்புகளை கொடுத்திருக்காரு. பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், இன்னும் பல படைப்புகள் இவரோட பேரை சொல்லக்கூடிய அளவுக்கு சிறந்த படைப்பாளி. இவர் எழுதின ஒரு கதை தான் ஒரு கைதியின் பிராத்தனை. இதுல பாத்தீங்க அப்படின்னா கைலாசம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வாழ்ந்து வர்றாரு. அவரு துபாயில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில ஒரு சில ஆண்டுகள் கடினமா உழைக்கிறாரு. அதன் பொருட்டாக அந்த கம்பெனியிலேயே மேலாளராக இருக்கக்கூடிய ஒரு தகுதி நிலையை அடையிறாரு. மறுபடியும் தன்னுடைய சொந்த ஊர் ஞாபகங்கள் எல்லாம் அவரை சுற்றி வட்டமிடுகின்றன. அதற்காக தன்னோட ஊருக்கு இருசக்கர வாகனத்திலேயே வர்றாரு. அப்படி வரும்போது நடந்த ஒரு சில நிகழ்வுகள் இதையெல்லாம் பதிவு செய்யறாங்க. என்ன அப்படின்னா, முதல்ல அந்த இருசக்கர வாகனத்தை கிராமப்புறத்துல ஓட்டிட்டு வர்றாரு. அதையெல்லாம் பார்த்த தெருவில் இருக்கிற ஒரு சில நாய்கள் ஏதோ ஒரு பூதத்தை பார்த்து துரத்துற மாதிரி துரத்திட்டு வருதுங்க. அதெல்லாம் அந்த வாகனம் ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தாண்டி போன பின்னாடி ஏதோ பூதத்தையெல்லாம் நாம துரட்டி விரட்டி விட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியில அந்த நாய்கள் மறுபடியும் திரும்பி வருகிறது ஒரு புன்னகையோட. ஆகவே ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு வகையான புரிதல்கள் உண்டு என்பதை இதுல அழகா பதிவு செஞ்சிருக்காரு. அதுக்கடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, இந்த கைலாசம் திருமணம் நின்று போகுது. அந்த திருமணம் உமா அப்படிங்கிற ஒரு பெண்ணோட நிச்சயிக்கப்படுறாங்க. அப்போ அந்த திருமணம் நின்ன நிகழ்வுகளை எல்லாம் அசை போட்டு பார்க்கிறாரு. யாரு அப்படின்னா கைலாசம். திருச்சி பக்கத்துல ஒரு அழகான ஊரு. பக்கத்துல எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தென்னந்தோப்பு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓடை. அங்க தன்னுடைய இருசக்கர வாகனத்தை நிறுத்திட்டு ஒரு சில நேரங்கள்ல தன்னுடைய பழைய வாழ்க்கை நிலைகளை எல்லாம் பத்தி கைலாசம் யோசிக்கிறார். அப்பேற்பட்ட சிறப்பான பல தகவல்களை இங்க பதிவிடுறாங்க. மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனதுனையுமே ஒரு இடத்துல வண்டி நிறுத்துறாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மாரிமுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருடன் எங்கிருந்து அப்படின்னா சிறையிலிருந்து தப்பிச்சு வந்திருக்காரு. பாத்தீங்க, இவருடைய கதை என்னன்னா, இவருக்கு 3 குழந்தைகள். அந்த குழந்தைகளை நல்லா வளர்க்கணும்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட, மனைவி இருக்கும்போது எல்லா குழந்தைகளையும் நல்லா வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சத்தியம் வாங்கியிருக்காங்க. அதனால சிறையில கடுமையான வேலைகள்ல தான் பணி செய்த பணத்தை எடுத்து அந்த சிறையிலிருந்து தப்பிச்சிருக்காரு. அப்போ அந்த கைலாசத்தை பின்புறத்துல தாக்கிடுறாரு. அப்புறம் இவருக்கு புரியல எதற்காக தாக்குனாரு அப்படின்னு சொல்லி கைலாஸ் யோசிக்கும் போதே பின்னாடி காவலர்கள் வர்றத அந்த மாரிமுத்துங்கிற திருடன் உணர்ந்துட்டாரு. அப்போ காலில் விழுந்து, கைலாசத்தினுடைய காலில் விழுந்து கெஞ்சுறாரு. அப்படி கெஞ்சும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அங்க அந்த வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழல். தான் எதுக்காக அந்த வீட்டுக்கு போகணும், அந்த மாரிமுத்துனுடைய வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த சத்தியம் செய்த செய்திகள் எல்லாம் ரொம்ப அழகா சொல்றாங்க. அதுல சொன்ன போது அங்க நிகழ்வுகள் எல்லாம் எடுத்து சொல்றாங்க. தன்னுடைய மனைவி தவறுக்கு முன்னாடி தான் வாங்கிய சத்தியத்தை பத்தி சொல்றாரு. அப்போ அந்த சிறையில தான் உழைத்து சம்பாதிச்ச ஒரு சில காசுகளை கைலாசத்திடம் கொடுத்து, என்னோட குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கிட்டு போங்க, அது கடைசி குழந்தைக்கு மத்தாப்புனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு மாரிமுத்துவினுடைய வீட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்படி கண்டுபிடிச்ச உடனே அங்க பார்த்தா ஏற்கனவே ஒரு அழகிய தேவதை மாதிரி ஒரு பெண்ணு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு புத்தாடைகள் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கடைசியில இவங்களுக்கு பாக்குறது கனவா நனவான்னு தெரியல கைலாசத்துக்கு. கடைசியில பார்த்தா அங்க இருக்கிற பொண்ணு உமா. அப்போ இந்த குழந்தைகளுக்கு அப்பா பட்டாசு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி கடையில போய் பட்டாசு எல்லாம் வாங்கி வீட்டுல கொடுக்குறாரு. ரொம்ப மகிழ்ச்சி அடைய. அது கடைசி குழந்தை கைலாசத்து மேல அப்படியே தாவுது அப்பா அப்படின்னா. ஆகவே இதுல இருந்து ரெண்டு விஷயம், எத்தனை பேர் என்ன செய்தாலும் பெற்றோர்கள் தன்னோட குழந்தைகளுக்கு வாங்கக்கூடிய ஒரு சிறிய பொருளா இருந்தாலும் அதுதான் குழந்தைகளுக்கு மனநிறைவை தரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்தது ஒரு கைதியினுடைய பிரார்த்தனை. இந்த கைலாசம் ஏற்கனவே திருமணமான நிச்சயிக்கப்பட்ட பெண்ணு மீண்டும் அவங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் இணையிறாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடிய தகவல். அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து முடிச்ச பின்னாடி, பட்டாசுகளை எல்லாம் கொடுத்த பின்னாடி இந்த உமா அந்த கைலாசத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அவங்க அம்மாவை சந்திக்கிறாங்க. அவங்க அப்பா தவறிட்டாரு. மீண்டும் வாழ்க்கையில அவங்க பிரிந்த இரண்டு பேர் இணையிறாங்க. ஆகவே ஒரு கைதியினுடைய பிரார்த்தனை அந்த குழந்தைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுக்கணும்.
ஆகவே அந்த பிரார்த்தனை காரணமாக இவரோட வருங்கால மனைவியும் அதுல இணையிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருடைய வாழ்க்கையை ரொம்ப அழகா இதுல படம் பிடித்து காட்டியிருக்கார் கல்கி அப்படிங்கிறத ரொம்ப விரிவா அதுல இந்த கைதியின் பிராத்தனை அப்படிங்கிற கதையில விளக்கியிருக்காங்க. நன்றி, மகிழ்ச்சி.